ஓம் சாய்ராம். ஷீரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். இன்னைக்கு குரு பூர்ணிமான்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதாவது ஆடி மாதத்தில் வர பௌர்ணமியை நம்ம குரு பூர்ணிமாவை கொண்டாடுறோம். எதுக்காக இந்த குரு பூர்ணிமா கொண்டாடுறாங்க? குரு அப்படி என்றதுல கு என்றது இருளையும் ரு என்பது அகற்றுவதையும் குறிக்கிறது. அதாவது குரு என்பவர் நம்மளுடைய இருளை அகற்றுபவர். அதுதான் குரு பூர்ணிமா. பூர்ணிமா என்பது பௌர்ணமி அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரு பூர்ணிமா என்பது இருளை அகற்றக்கூடிய குருவை கொண்டாடும் நாளாக இருக்கிறது. இந்த குரு பூர்ணிமா முதல் முதல்ல எப்படி தோற்றமடைந்தது அப்படின்னா, வியாச பதவியை ஏற்ற நாளையே குரு பூர்ணிமான்னு சொல்கிறாங்க. அதாவது வியாசன் அப்படின்றது ஒரு பதவி. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வியாசர்ன்றவர் மகாபாரதத்தை எழுதியிருப்பார். அந்த வியாசன்றது ஒரு பதவி. அது வந்து ஒரு நபர் கிடையாது, ஒரு பதவி. எப்படின்னா, இப்போ ஒரு முதலமைச்சர் இருக்கிறார் என்றால் நிறைய முதலமைச்சர்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வியாசன்றது ஒரு பதவி. அந்த பதவியை முத முதல்ல ஏற்ற கிருஷ்ண துவைப்பைனர் மகரிஷி என்பவர். ஏன் அந்த பதவியை இவர் ஏற்றார் அப்படின்னா, இவர் தான் நமக்கு ஒன்றாக இருந்த வேதத்தை நான்காக பிரித்து சுலபமாக நம்ம இந்த கலியுகத்தில் புரிஞ்சிக்கிற மாதிரி கொடுத்தவர். அது மட்டும் இல்லாமல் சாஸ்திரங்கள், 64 கலைகள், புராணங்கள், இது எல்லாத்தையுமே நமக்கு அவர் கொடுத்துருக்கார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம புராணம் எடுத்துக்கிட்டா கூட அதில் நிறைய நமக்கு வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல் நம்மளால் தெரிஞ்சிக்க முடியும். மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா, திரௌபதி அவங்களுக்கு ரொம்ப இக்கட்டான நிலைமையில, யாருமே இல்லாத நிலைமையில துரியோதனன் அவங்கள கஷ்டப்படுத்தும் போது, துயில் உரியும் போது கிருஷ்ணரை முழுமையாக நம்புனாங்க. கடவுள் கண்டிப்பாக காப்பாற்றுவாருன்னு நம்புனாங்க. அதனால் யாருமே இல்லாத நிலைமையிலும் அவங்களுக்கு உதவி கிடைத்தது கிருஷ்ணர்கிட்ட இருந்து. அதனால் நாம் கடவுளை முழுமையாக நம்ப வேண்டும் என்று இந்த புராணம் வழியாக தெரிந்துக்கலாம். அதே போல் கர்ணரையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அவர் ரொம்ப நல்லவர், நிறைய வித்தைகள் தெரிந்தவர். இருந்தாலுமே அவர் துரியோதரன் பக்கம் நின்றதுனால போரில் தோற்று போனார். அந்த மாதிரி நட்புக்கு அது ஒரு உதாரணமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் நாம் யார் கூட நண்பர்களாக இருக்க வேண்டும், எப்படி இருந்தால் என்ன நடக்கும் என்பது இந்த மாதிரி புராணங்கள், இதிகாசங்கள்லாம் நமக்கு தெரியப்படுத்துது. வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக இந்த புராணங்கள் இருக்கிறதுனால இதையெல்லாம் நமக்கு கொடுத்தவர் வியாசர். அதாவது இந்த மகரிஷி வியாச பதவியை ஏற்ற தினத்தையே குரு பூர்ணிமாவாக கொண்டாடப்படுகிறது. ஒரு ஒரு சிஷ்யரும் அவங்க குருவை வழிபடும் நாளாக இதை பார்க்குறாங்க. நாம் சாய்பாபாவை குருவாக சொல்ல முடியும். எதற்காகனா அவருடைய சாய் சத்சரிதம் மூலமாகவும் அவருடைய வாழ்க்கை மூலமாகவும் உபதேசங்கள் மூலமாகவும் நிறைய வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்துருக்காரு. அதனாலேயே இந்த தினத்தில் சாய்பாபா கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய கோலாகலமான கொண்டாட்டங்கள் இருக்கும், வழிபாடுகள் நடந்து கொண்டு இருக்கும். ஏன் இன்னைக்கு கூட நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னு போய் நம்ம பாபா கிட்ட கேட்டோம்னா அவர் கண்டிப்பாக நமக்கு வழி ஏதாவது ஒரு வகையில் சொல்லிடுவார். அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு அதுக்கான வழியையும் அவர் காட்டிடுவார் இல்லையா? அப்பொழுது அவர் நம்மளுடைய தெய்வமாக இருந்தாலும் குருவான ஸ்தானத்தையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அதனால் இந்த தினத்தில் அவரை பூஜிப்பது, அவரை போய் கோயிலில் வழிபடுவது, அவருடைய சத்சரிதத்தை படிப்பது மிகவும் நன்மையை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள், அதாவது சிவபெருமான், துர்காவாக இருக்கலாம், விஷ்ணு, லக்ஷ்மி, சரஸ்வதி, பைரவர், நம்மளுடைய குல தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அவரை நாம் குருவாக பாவித்து இன்று நாம் வழிபடுவது மிகவும் சிறந்ததாக இருக்கும். அதன் மூலமாக நாம் அவர்களின் ஆசியை பெற்று அனைத்து வளங்களையும் அடைய முடியும். என்றும் சாய் துணை உண்டு. ஓம் சாய்ராம்.